வந்ததையும் அஹ், நானே வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது போக லைவ் லைவ் மூலியமா அவங்க ஒன்று பல விஷயங்கள்ல வந்து கன்வே பண்ற அஹ், என்னுடைய ஓன் பேஜ் டூலாக இருந்தேன். பட் அதையும் நிறைய பேர் எடுத்து ப்ராட்காஸ்ட் பண்றதுனால ஓகே, அதில் எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. பட் ஸ்டில் ஒரு கேட்டுட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ரெஸ்பெக்ட் வந்து எப்போவுமே நல்லா இருக்கும். அது ஒரு எத்திக்ஸ் தானே, அதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அது அவங்க இஷ்டம். அஹ், மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் இந்த வீடியோ போடுறது எதுக்குன்னா, இது அஹ், திருமதி அஹ், vanitha அவங்கள பத்தி இல்லை. இது this is this video is only for Mister Peter Paul. Peter பாலுக்கு நான் ஒரு விஷயத்த தகவல் அஹ், சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதை இந்த வீடியோ மூலியமா சொல்றேன். ஸோ இந்த வீடியோ நான் என்னுடைய பேஜ்ல அப்லோட் பண்றேன். அஹ், எந்த சேனலோ இல்லை எந்த ஷேரோ இல்லை எந்த ட்விட்டரோ இன்ஸ்டாவோ ஏதோ ஒரு விதத்துல இது ஒரு பீட்டர் பால் கண்ணுக்கு போச்சுன்னா I will be very happy. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் அவர்கிட்ட கன்வே பண்ணணும்னு. ஆஹ் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் பீட்டர் பால், நான் உங்க கிட்டக்க ரொம்ப ப்ரிசைஸா ஒரு விஷயம் பேசணும்னு எப்ப எப்பயாவது ஒரு இன்டர்வியூலயோ ஏதாவது நேர்லயோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும், கிடைச்சா கண்டிப்பா பேசலான்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். பட் எனக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையல. அமையாதுன்னு தெரியும், அமைய விட்டுற மாட்டாங்கன்னு தெரியும் ஆஹ் உங்களுக்கு விருப்பப்பட்டவர்கள். பட் ஆனா உங்களுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, இது எல்லாம் வந்து சட்ட விதம் சட்ட ரீதியா சந்திச்சுக்கிறேன்னு சில பேருடைய ஆஹ், இதை நம்பி நானும் சரி இது ஒரு ஒரு சீரியஸா தான் போடுறாங்க போல் இருக்கு இந்த தடவையாதுன்னு ஆஹ், நினைக்கிறோம். பட் திருப்பி திருப்பி ஏதோ ஒரு விதத்துல ஆஹ், இது வந்து என்னன்னா பேக் டு ஸ்கொயர் ஒன் பொசிஷனுக்கே போய்கிட்டு இருக்கு. சரி, என்னுடைய கன்சர்ன் என்ன அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். சார் பீட்டர் பால், எனக்கு அஹ், உங்களை யாருன்னே தெரியாது. எனக்கு தனிப்பட்ட முறையில் உங்களை அஹ், என்ன சொல்றது எந்த ஒரு அஹ், விஷயமும் தெரியாது. பட் இப்போ இன்னைக்கு உங்களை வந்து உங்க encyclopedia, Wikipedia, Google search engine, Neptune, Napster எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் சட்ட ரீதியாகவே இதை சந்திச்சுக்கிறதுக்கு தயார் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த முடிச்சுக்கிட்டு அஹ், ச- நீங்க சொன்ன மாதிரி, ஏன்னா end of the day law by the law we all you know we need to respect the law. ஆக்சுவலாக எனக்கு வந்து லா ரெஸ்பெக்ட் பண்ண நல்லாவே தெரியும். அண்ட் லாவை மீறாமல் இருக்கிறதுக்கும் you know it has been learn properly. Mister Peter Paul, உங்க family issues it is on your own call. நம்ம அதெல்லாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண வரல. இந்த வீடியோவுடைய core intention is very simple. சரி, இனிஷியலா வந்து அஹ், ஒரு டெசிஷன் எடுத்தீங்க, மேரேஜ் பண்ணிருக்கீங்க. அந்த மேரேஜ்ல வந்து சோ மெனி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து சார்ட் அவுட் பண்ணணுன்ற அந்த ஒரு விஷயத்துக்காக உங்களை மீடியா ஸ்டண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த மீடியா ஸ்டண்ட்ல நீங்க வந்து பேசுவீங்க, நீங்க வந்து பேசுவீங்க. நான்லாம் பீயிங் மென், பல பேர் சொல்லுவாங்களா, என்னோட பர்சனல் ஏன், என்னோட பர்சனல் ஏன், என்னுடைய பர்சனல் who the ஹெல் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்கிற நிறைய பேர் கேட்கறாங்கல்ல. அந்த நிறைய பேருக்கு நான் வந்து நீங்க இந்த மீடியா ஸ்டண்ட்ல கொண்டு வந்திருந்தப்போ ஒரு சிம்பிள் வேல டு ஸ்டாப் it off அப்படின்னா it it will be very easy. நீங்க வந்துட்டு this is my very personal private, I mean this is my very private விஷயம். அவங்க என்னோட ஒய்ஃப் வந்து மீடியாவுக்கு வந்துட்டாங்க, maybe it is my fault, நான் ஒத்துக்கிறேன். அண்ட் இதனால எந்த விதமான ஒரு பெரிய டிஸ்டர்பன்சஸும் என்னுடைய பர்சனல் லைஃபை நீங்கெல்லாம் வந்து மீடியா ஸ்டண்ட் ஆக்க வேண்டாம் அப்படின்னு நாங்க தெரியாம அதை வந்து ஒரு மீடியா கமர்ஷியல் சேனல்ல போட்டு அதை பப்ளிக் கேஸ் பண்ணது வந்து we thought like this will be of good அப்படின்ற ஒரு நல்ல இன்டென்ஷன் தான். ஏன்னா உண்மையிலே அதான் நல்ல இன்டென்ஷன். ஆக்சுவலா other side of the story தெரியுற வரைக்கும் எந்த ஒரு விஷயமும், அதுவும் ஒரு கல்யாணம்ன்றது ஒரு நல்ல விஷயம் தான். So I go with that particular point. But after that some other dark side of the story தெரிய வந்ததுக்கு அப்புறம் there wouldn't, I mean that shouldn't be fair. என்னன்னா அஃப்கோர்ஸ் நீங்க வந்து அதுல வந்து பப்ளிக்கா என்கேஷ் பண்ணிட்டீங்க ஒரு பிரைவேட் ஒருத்தவங்களுடைய, ஐ மீன் உங்களுடைய, எனக்கு என்னன்னு சொல்றது தெரியல, ஒய்ஃபா ஒய்ஃப் இல்லையா ஃபியான்சியா இல்ல என்ன என்ன ஆங்கிள் சொல்ல தெரியல, பட் அவங்களோட சேனலை போட்டு it is getting monetary. அப்படி ஒரு விஷயம் வரும்போது அதை சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க இவங்கன்னு ஏகப்பட்ட பேர் இருக்கும்போது they will start to question. நீங்க நல்லா இருக்குன்ற ஒரு விஷயத்தை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்க தான் வருவாங்க. But Mister Peter Paul, this has nothing to do with that. நீங்க இனிஷியலா இப்படி ஒரு விஷயம் கோர்ட்டு கோர்ட்டுக்கு போய் தான் ஸ்டார்ட் பண்ண, லீகலுக்குள்ள போயிட்டோம், போலீஸ்குள்ள போயிட்டோம், லீகலுக்குள்ள போயாச்சு. அப்படி போனதுக்கு அப்புறம் you should not keep tempting or provoking the situation to the next level. அதாவது நீங்க வந்து being a man you have to be very responsible, okay, mature enough to handle the situation. நான் வந்து ரொம்ப பொலைட்டா ஹம்பிளா தான் சொல்றேன். It is not that I'm challenging you, not that this. இது வந்து நம்ம அந்த கிரேசி டாக்லாம் வேணாமேன்னு பாக்குறேன். I mean little more mature to you know let's put the situation in control. அதாவது be a man, be a mature. ஒரே ஒரு விஷயம் தான் இவங்க, அதாவது நம்மளை வந்து நம்ம கூட இருக்கிறவங்களே வந்து yes let's let's provoke somebody, let's let's make people crazy about us அப்படின்லாம் சொன்னா கூட நீங்க வந்து எங்க எனக்கு மத்தவங்க தெரியல, இப்ப என்ன வெறுப்பேத்துறீங்கன்றத ஒரு காலை எடுத்துப்போம்னு வச்சுக்கோங்களேன். என்ன வெறுப்பேத்துற ஒரு காலை எடுத்தீங்கன்னா அதுல நீங்க என்ன வெறுப்பேத்துறதுல என்னங்க, நான் உங்க no way connected to your family, நான் சிரிச்சுட்டு போயிடுவேன். இதை விட இன்னும் சிரிப்பா சிரிக்கிற விஷயங்களும் வெளியில நடக்குது. நீங்க just have point one concern on your kids. உங்க குழந்தைங்க மேல ஒரு கொஞ்சம் ஒரு பர்சன்ட் கவனம் எடுத்து வைங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஏஜ், அவங்க ரெண்டு பேருடைய லைஃப், அவங்க ரெண்டு பேருடைய சர்டனிட்டியை நீங்க பார்க்கணும். மிஸ்டர் பீட்டர் பால், இது உங்க பசங்க, சரிங்களா? உங்க பசங்களுடைய லைஃபை நீங்க தான் பார்க்கணும். It has nothing to do with that. எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா நான் அவங்களுடைய லீகல் சிஸ்டமே இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன் on behalf of you know the claim, I mean like on the problem which is of ongoing. இதை வந்து அமிக்கபிள் சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைச்சோம். But you guys need a challenge. நீங்க சேலஞ்ச் பண்றீங்க, என்ன பண்ண முடியும்னு. நீங்க அதை வந்து அமிக்கபிளா போறதுக்கும் நீங்க ரெடியா இல்ல.
And it has become a public stunt and now it has become a large war. ஒவ்வொரு இப்ப பாருங்க, ப- பல பேர் வந்து ரொம்ப முதல்லலாம் வந்து கச்சராவா பேசி, அதுக்கப்புறம் பாபா பாபா பேசி, இப்ப ஹாரிபிளா பேசி, அதை ட்ரால் பண்ணி, அது பண்ணி, இப்ப கொஞ்சம் சென்சிபிள் பீப்புள்லாம் வந்திருக்காங்க. I I saw one great video, Let the Light Silk ஃபார்ம்னு ஒரு human rights chairperson lady. It was like a very insight speech, பொலைட்டா இருந்தது, very clarity. It was a beautiful counselling. என்ன கேட்டா வந்து it's point to the blunt, no matter what. இந்த சர்ச்சையா பேசிட்டு இருக்கக்கூடிய அஹ், இன்னொரு சூர்யா அவங்களுக்கும் அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு கண்டென்ட் ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில people they are giving. I'm not talking about what is of your other side. உங்க கூட இருக்கிறவங்களை பத்த பிரச்சனை இல்லை அது. It was open challenge and I'm I'm always happy for that challenge, because அவங்களுக்கு புரிய போறது இல்லை, because it has nothing to do deal with it. Not this deal, the entire deal is only with you. Where nobody can, you know, இப்ப என்ன வந்து நீங்க எப்படி இது கேட்கறது முடியாதுன்ற மாதிரி அவங்களாலையும் கேட்க முடியாது. நீங்க ஹோல் குளோப் பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட பர்சனல்னு சொல்லலாம், அதை பாதி பேர் இருக்கலாம். நான் அப்படி விட்டுட்டு போக முடியாத காரணம் என்னன்னா, they have purchased me. நீங்க வந்து it it could have been ended way long back if you could have left it me. இது வந்து பாதியில விட்டுட்டு போற மேட்டர் இல்ல. மத்தவங்க வந்து சி என்ன உ- உங்களை விமர்சனம் பண்ற எல்லாத்தையுமே நான் பார்த்தேன் மிஸ்டர் பீட்டர் பால். நான் எல்லாத்தையுமே பார்த்தேன். உங்களை யாரு நான் நீங்க நல்லா பாருங்க, என் இன்டர்வியூ ஆரம்பிச்சதுல இருந்து நான் வந்து ஒரு நாள் வந்து நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கை தூக்குன வரைக்கும் உங்களை நான் வந்து பேசினதே இல்லை. ஒரு தடவை உங்களுக்கு ரொம்ப உ- உங்களுடைய ஹஸ்பண்ட், சாரி, உங்க ஒய்ஃப், சாரி, உங்க ஃபியான்சி, அவங்க வந்து அஹ், அஹ், என்ன பண்ணாங்க, என்னை வந்து என் ஃபேமிலியை வந்து பர்சனலா சேலஞ்ச் பண்ணாங்க. அப்படி பேசும்போது அவங்க லாங்குவேஜ்ல பேசினா தான் அவங்களுக்கு புரியுது. அதனால மட்டுமே உங்களை இழுத்துருப்பேனே தவிர உங்களை பத்தின ஒரு வார்த்தை நான் பேசினதே கிடையாது. When there was a kind of another provocation and an allegation, ஒரு ப்ரோமோ ஒரு வீடியோ போட்டு அலிகேஷன் அண்ட் ப்ரொவோகேஷன் வரும்போது தான் again I step in and I have start speaking something which நம்ம ரெண்டு பேரும் அதை பத்தி திருப்பி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. And we both know each other what is happening. நீங்க அதுக்கப்புறம் நம்ம நம்ம- நம்ம- நமக்குள்ள என்ன பேசிக்கிட்டோம் and what we are trying to sort it off, இது அமைதியா எப்படி கொண்டு போறதுக்குன்றத பேசுறதுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் சேலஞ்சஸ், மறுபடியும் மறுபடியும் நான் யா- அதாவது see, I have a handful of you know good people that I need to support them, even if it is of a media or non media. And when the இது என்ன சொல்றதுன்னா, நம்மளை வச்சு நிறைய பேர் காமெடி என்ன இப்போ உங்களை எப்படி பண்றாங்களோ என்னையும் வச்சு நிறைய காமெடி பண்றாங்க. நிறைய பேருக்கு வந்து நான் என்ன பர்சனலா அட்டாக் பண்றாங்க, பர்சனலா ரொம்ப ஹியூமிலேட் பண்றாங்க பர்சனலா. ஆனா அவங்க ஒரு விஷயம் புரியல. இ- இப்போ உங்க இந்த அந்த மதிப்புக்குரிய சொற்கள் அவங்களையோ அவங்க குடும்பத்தையோ பேசியிருந்தாங்கன்னா நான் போய் இப்படி சொன்னா அது அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்ன்றது அப்பதான் புரியும். நீங்க என்ன வேணாலும் பேச, நான் கேட்டுட்டு போவேன் அப்படின்னு அவங்களும் அப்படி கிடையாது. எனக்கு அட்வைஸ் பண்ற எவனுமே அப்படி கிடையாது. அவங்கள பேசினா அவங்க ஒண்ணு செய்வாங்க, அது அவங்கன்னா மட்டும் செய்வாங்க, நானா செஞ்சா மட்டும் கருத்து சொல்றாங்கன்றது தான் எனக்கு ஒரு. ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது ஊரே பாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை யார் கொண்டு போய் வச்சா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது. அதை முடிச்சுக்கிறது யாருன்றது தான். நீங்க be a man on taking that step very consciously at every single point. உங்களா உங்களுக்கு அங்க என்ன பவர் இருக்கு, உங்களுக்கு அங்க என்ன பவர் இல்லைன்றதெல்லாம் I'm least bother, but you need to speak out on two things. அதை மட்டும் இப்ப சொல்றேன். ஒன் திங், இந்த already on provocation Missus Elizabeth Peter Paul, உங்க ஒய்ஃப், அது போக உங்க ரெண்டு குழந்தைங்க வந்து டிப்ரெஷனுடைய எக்ஸ்ட்ரீம் கோர்ல இருக்காங்க. ஓகே, அந்த கோர்ல ஆல்ரெடி உங்களுடைய சில வீடியோஸ்ல அவங்கள நீங்க ப்ரொவோக் பண்ற விதத்துல கிஸ் பண்றதோ இல்ல அவங்கள வந்து அலிகேட் பண்றதோ இதெல்லாம் வந்து போதுமான அளவுக்கு வீடியோ எவிடென்ஷியலாகவும் இருக்கு. அண்ட் அதனால அவங்க டிப்ரெஸ்ட் ஆகி ஊண்டாகி அவங்கள வந்து பல கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்றதுக்கு பல lady people, they were I mean lady doctors are they are very much you know giving a motivation and all these things. But apart from that, நேத்து உங்களுக்கு பிறந்த நாள்னு கேள்வி, பிலேட்டட் பர்த்டே விஷஸ். நான் இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு நேத்து பர்த்டே விஷயம் ஒருத்தங்களுக்கு டெக்ஸ்ட் அனுப்புனேன், பாத்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய டெக்ஸ்ட் பார்க்கலனாலும் பரவாயில்ல, I have sent forwarded your son Sujan அவருடைய விஷ். நான் இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது இதோட ஸ்கிரீன்ஷாட்டையும் நான் அதுல பிளேஸ் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவை அந்த பிக்சரை நீங்க பாருங்க. அந்த பர்சன் எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட ஏன் அதை சொன்னாருன்னு தெரியாது, என் வேலை அது கிடையாது. பட் இருந்தாலும் அவர் சொன்னாரேன்னு அந்த வேலையை நான் சிறப்பா செஞ்சுட்டேன். அவர் என்ன சொன்னாரோ அதை உங்க கம்யூனிகேஷன் கொண்டு வந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் நைட்ல அவர் வந்து தன் ஃபாதர் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு ரிஃப்ளெக்ஷன் வரும்னு நினைச்சு இதை சொல்ல சொன்னாரா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது. But son needs a father அப்படின்னு நீங்க அந்த பிக்சர்ல, ஐ மீன் உங்களோட ப்ரோமோ வீடியோலயும் உங்களுடைய இன்டர்வியூலயும் நீங்க கொடுத்த அந்த இன்டர்வியூல I am a very good father அப்படின்றீங்க. ஒரு நல்ல தகப்பன் செய்யற செயலாது. அதாவது வேற மாதிரியான பிரச்சனைகள் சுத்தி போயிட்டு இருக்கிற நேரத்துல நீங்க உங்களோட பிறந்த நாளை இன்னொரு ஃபேமிலியோட கொண்டாடுறதுல தப்பே கிடையாது. அது உங்க you're going to get married or not, அதெல்லாம் லீகல் டேர்ம்ல பாத்துக்கலாம். ஆனா we are trying to you know uh, depress them in provoking their uh, happiness. Uh, you think that you are trying to poke them, you are trying to humiliate them. உங்க கூட லாயர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, in I P C in what section that it comes of suicidal you know kind of thought process that you are trying to create. இது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கிரியேட் பண்ணுது. தன்னுடைய தந்தை அனுப்புன அதுக்கும் எந்த ஒரு பதிலும் வரல. அது போக அவங்க வந்து அந்த குழந்தை அந்த வீட்டுல அங்க மட்டும் பெண் குழந்தை இல்லை, இந்த பக்கம் நீங்க பெத்த பெண் குழந்தை ஒண்ணு இருக்கு.
See, lot of things are there. நீங்க ஏதோ ட்ரை பண்றீங்க. Or I am not trying to win you at any point of time. I'm trying to just to get what they need and what what kind of legal support is that. பல பேர் பல விதமா வெளியில கமெண்ட் பண்றதுக்கெல்லாம் வந்து எப்படி உங்ககிட்ட அந்த ஹோல் இன்டர்வியூல ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பிடிச்சிருந்தது. ஒன்னு, அட் எனி காஸ்ட் that எனக்கு கோபமே வராது அப்படின்னு. நீங்க அதை நான் எந்த அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல, பட் உங்களுக்கு கோபம் வராது அப்படின்னீங்க. ஸோ அப்போ ஒரு பொறுமைசாலி. எனக்கு தெரிஞ்சு நீங்க மட்டும்தாங்க சொன்னா காது கொடுத்து கேட்பீங்க அந்த சைட்ல நான் நம்புறேன். சொன்னா ஒரு விஷயத்த சொன்னா காது கொடுத்து பொறுமையா கேட்டுப்பீங்க, நடுவுல நிறுத்தாம. இது வீடியோவாவே இருந்தாலும் நினைச்சா நிறுத்திட்டு போயிடுவாங்க மத்தவங்களா இருந்தா. நீங்க கேட்பீங்க, நீங்க இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா அப்படின்னு நான் நம்புறேன். ரெண்டாவது, நீங்க நீங்க வந்து இந்த ப்ராப்ளமை ஈஸியா சார்ட் அவுட் பண்றதுக்கான ஸ்பேஸை வந்து மோஸ்ட் டஃபஸ்ட் வேர்ல்டு இன்சைட்ல கொண்டு போய் அவங்க எல்லாம் பாக்குற மாதிரியான ஒரு விஷயமா கொண்டு வந்துட்டீங்க. I I strongly feel that that is very bad. அது அப்படி நம்ம பண்ணியிருக்கவே கூடாது. So I would strongly appreciate நீங்க வந்து here after உங்க ப்ரொஃபஷனல் சைடுக்காக நீங்க எக்ஸ்போஸ் ஆகி என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்கறதுக்கு இல்ல. பட் பர்சனலா நீங்க ஜாலியா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தங்களை ப்ரொவோக் பண்ணி ஹர்ட் பண்ணி அதுல வந்து பீப்புள் ஃபெடப் ஆறாங்க, இரிட்டேட் ஆறாங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அக்கறையே இல்லைன்றதை நீங்க பல இன்ஸ்டன்ஸ்ல ப்ரூவ் பண்ணிட்டீங்க. I don't want to talk about that. அது சட்டம் நீங்க சொன்ன மாதிரி பாத்துக்கலாம். But family is getting provoked, and apart from that your son and daughter is getting highly provoked and uh, intensely uh, they are in a huge pain. பெரிய மன அழுத்தம், மன அழுத்தம், வருத்தம் அண்ட் பெயின்குள்ள போறாங்க. அவங்கள நீங்க வந்து ஒரு ராங் ஒரு கிரைம் பாயிண்ட்டுக்கு நீங்க புல் பண்றீங்க ஜஸ்ட் because of teasing. அதாவது இன்னொருத்தங்களை விசுவாசமா இருக்கிறதா இன்னொருத்தங்களை ரொம்ப ஹர்ட் பண்றீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், this is unfair. உங்க அதாவது எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட்டர் ஹேட்டர் இதெல்லாம் தாண்டி யாரா இருந்தாலும் ஒரு ஒரு கன்சர்ன் என்னன்னா, எல்லாரும் சொல்ற நம்ம ரெண்டு பேருக்குமே சொல்ற அட்வைஸ் என்னன்னா, நீங்க இதெல்லாம் வந்து ஏன் வந்து பப்ளிக் கிரவுண்ட்ல போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இதை பிரைவேட்டா எடுத்துட்டு போயிடுங்க. இந்த விஷயத்த எப்படியாவது உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி இதை ஃபர்தரா ஒரு எண்டுக்கு போறதுக்கு வரைக்கும் பண்ணக்கூடாதுன்ற அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டுக்காக தான் நான் இதை சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா நல்லா கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா உங்க முறை, ஐ மீன் கிறிஸ்டின் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நல்லா ஹாப்பியா சந்தோஷமா வாழணுன்ற ஒரு இன்டென்ஷன்ல தான் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான தீர்வு என்ன, அதுக்கான ரிசல்ட் வரும்போது பார்த்துப்போம். அந்த லைஃப் உங்களுக்கு இப்ப நீங்க அந்த லைஃப்ல டிராவல் பண்ண போறீங்கன்னா அப்கோர்ஸ் அதுதான் ரிசல்ட், அதுதான் சட்டம் நியாயமா செயல்பட போகுதுன்னா அது கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயம். ஏன்னா say no matter any religion is saying you know all you know should go well, அவ்வளவுதான். எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கிறதுக்காக தான் எல்லாருமே கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்றோம். இன்ஃபேக்ட் உங்க உங்களுடைய பைபிள்லயே போட்டிருக்கு அதிகாரம் செவன்டி டூ டு ஃபோர் படி, he will bring justice to the poor of the poor people and he will save the children in the most needed time. அது போக I believe and will break in pieces of oppressor அப்படின்னு நான் நினைக்கிறேன். If I'm not wrong, seventy two தமிழ்ல சொல்லணும்னா ஐயோ, ஜனத்தில் சிறுமை சிறுமை சிரமைப்படுகிறவர்கள், I think ஜனத்தில் சிரமைப்படுகிறவர்கள் அவர் அவர் நியாயம் விசாரித்து விசாரித்து ஜனத்தில் அவர் நியாயம் விசாரித்து, மேபி எனக்கு இங்கிலீஷ்ல வந்தது ஒரு நல்ல வாசகம், அது தமிழ்லையும் படிச்சேன், நல்லா இருந்தது. ஆக மொத்தம் அதுல உங்க இதுபடி there God will be of doing the right of act at the right time. இந்த வாசகப்படி உண்மைனா, இந்த வாசகத்தில் படிச்சது படி உண்மைனா இது நிச்சயம் நடக்கும். நான் இந்த இந்த வாசகம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகமா இருந்தது, அதனாலதான் நான் இதை சொன்னேன். மற்றபடி முருகரும் பெருமாளும் நான் என்னோட ஃபேவரட், அவங்களும் அதுதான் சொல்றாரு, தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே இறுதியில் வெல்லும். இதை முழுக்க நம்புறேன். ஸோ இதை வந்து ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா எடுத்துக்கிட்டு ஃபர்தரா நீங்க ப்ரொஃபஷனலாவே இதை டீல் பண்ணுங்க. பர்சனலா அட்டாக் பண்ணணும், பர்சனலா ப்ரொவோக் பண்ணணும், பர்சனலா மென்டல் சிக் கிரியேட் பண்ணணும், பர்சனலா பப்ளிக்குக்கும் ஒரு மென்டல். நான் வந்து இந்த விஷயத்துல எப்படி வந்தேன்னு மத்தவங்களுக்கு புரியாட்டியும் பரவாயில்ல மிஸ்டர் பீட்டர் பால், நான் எனக்கெல்லாம் ஆக்சுவலா உங்க கூட பேசணுன்ற பாயிண்ட், ஆனா எனக்கு அதுக்கு ஆக்சசபிலிட்டி இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இதை வந்து ஈஸியா சார்ட் அவுட் பண்ணிடலாம் அண்ட் could have been அப்படின்ற பல ஆங்கிள் வந்து I would have taken initiative. அது ஆரம்பத்தில் எல்லா கதையும் உங்களுக்கு தெரியும். So take this note very serious, take one more time. இதை வந்து சேலஞ்சா எடுத்து வேற மாதிரியான ஒரு இன்னொரு மறுபடியும் இதுக்கு ஒரு கவுண்டர் வீடியோவா மறுபடியும் நீங்க, அதாவது நான் மறுபடியும் சொல்றேன், you clear everything and you start living yours, nobody is gonna be. Now if it is going in legal, everybody are watching, we don't want let that go very cheap and very எதிரிக்கும் இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலையா ஒண்ணு போயிட்டு இருக்கு. எல்லாரும் சொல்றாங்களே, உங்க கூட இருக்கிறவங்களோட லைஃபை வந்து அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க வச்சுப்பாங்க. அது மாதிரி தான் இங்க இருக்கிறவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை வந்து பப்ளிக் ஷோ கேஸ்ல யாரும் ப்ரோவோக் பண்ற மாதிரி ஹியூமிலேட் பண்ற மாதிரி வேண்டான்ற ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் தான். அப்படி கலாய்க்கணும் இல்ல அப்படி ஏதாவது பண்ணணும்னா நம்ம கிட்டயும் கண்டென்ட் இருக்கு, ஆனா அதை செய்யணுமா வேணாமான்ற சென்ஸ் என்கிட்ட ஜாஸ்தியா இருக்கு. நம்ம ஆரம்பிக்கிறோம்னா வேற யாராச்சும் தான் ஒருத்தர் முடிக்கணும்ன்றது தான் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கிற ஒரு பாயிண்ட். ஸோ நாம வந்து என்ன சொல்றது, ஒரு முடிவை நோக்கி போகிறோம். அதை வந்து சட்டம் ரீதியா ரொம்ப ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணுன்ற ஒரு பாயிண்ட்ல தான் போறோம். ஸோ ஃபர்தரா ஆஹ், என்ன சொல்றது, ப்ரொவோ ஐ மீன் பர்சனலா நீங்க வந்து அஹ், சின்ன குழந்தைங்களான அவங்க ரெண்டு பேரையும் ப்ரொவோக் பண்ற மாதிரியோ இல்ல மத்த குழந்தைங்க போனை பத்திரமா அவங்க அம்மா அப்பா கு- கொடுத்துட்டு போற மாதிரியான ஒரு நிலைமையான ஒரு sensible, being a man, being very mature, being responsible, being very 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 concern about the society point. நம்ம நம்ம செல்ஃபிஷா வாழலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. But you have to be little mature when it is becoming public showcase. அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம we have to be of little concern on it. Other than that, it's a video for you, absolutely for you, Mister Peter Paul. So with all due respect, you will see this video with wise in understanding. முடிஞ்சா நான் சொன்ன அந்த அஹ், அந்த மாதிரியான பீப்புளோட கவுன்சிலிங் அதெல்லாம் பாருங்க. It is rightly needed for you. And you know உங்களுக்கு அங்க- மறுபடியும் ரிப்பீட்டிவ்லி சேயிங், உங்களுக்கு அங்கே என்ன பவர்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஃபோன்ல சார்ஜ்ல பவர் இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஒரு இருபது நிமிஷம் பொறுமையா பாத்துங்க. This is what all I need. Thank you, thanks a lot.